ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய Athma Gnana Maiyam யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகளை ஆடி மாதத்தின் சிறப்பு பதிவுகளாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆடி மாதத்துல வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தில என்ன விரதம் இருக்கணும், எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிற ஆடி கிருத்திகை விழாவை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க. முருகப்பெருமானுக்கு விசேஷமான நட்சத்திரங்கள்ல மிக முக்கியமானது அப்படின்னா அது கிருத்திகை தான். ஏன்னா முருகப்பெருமானினுடைய அவதாரத்தை மிகவும் பெருமைப்படுத்தி சிறப்புப்படுத்தி முருகனை பாராட்டி தாலாட்டி சீராட்டி வளர்த்த பெண்மணிகள் அப்படின்னா கார்த்திகை பெண்கள் தான். 6 முகமாக இருந்த அந்த முருகப்பெருமான் 6 கார்த்திகை பெண்கள் கிட்ட தான் வளர்ந்த. சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலே இருந்து அவதாரம் செய்த போது 1008 இதழ் அடுக்கு தாமரையிலே முருகப்பெருமான் அற்புதமான ஒரு குழந்தையாக வந்து உதித்தார். அவரை உதித்தார் அப்படின்னு தான் சொல்லணும். அதைத்தான் கச்சியப்ப சிவாச்சாரியாரும் சொல்லுகிறார். கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்து ஆங்கே உதித்தனன் உலகம் உய்ய அப்படின்னு சொன்னார். அப்படி உதித்த அந்த குழந்தையை கார்த்திகை பெண்களே நீங்கள் வளருங்கள்னு சிவபெருமான் சொன்னார். இந்த கட்டளையை கேட்ட உடனே 6 பேரும் ஓடி போய் இந்த குழந்தைய நான் தான் வளர்ப்பேன், இந்த குழந்தைய நான் தான் வளர்ப்பேன்னு ஓரம்மா கையை பிடிச்சி இழுக்கிறா, ஓரம்மா காலை பிடிச்சி இழுக்கிறா, ஓரம்மா தலையை பிடிச்சி இழுக்கிறா. மற்ற குழந்தையா இருந்தா அது கைவேறு கால்வேறா போயிருக்கும். ஆனா இது கைலாசநாதருடைய குழந்தை. 6 பேரும் தொட்ட உடனேயே அது 6 குழந்தையாக மாறி போனது. என்கிட்ட வந்துட்டான் கந்தன், என்கிட்ட வந்துட்டான் கடம்பன், என்கிட்ட வந்துட்டான் கார்த்திகேயன்னு எல்லாரும் அந்த குழந்தைய வளர்க்கிறாங்க. 6 பேரும் 6 குழந்தைகளை அதி அற்புதமாக வளர்ப்பதை பார்த்து அன்னை பார்வதிக்கு அப்படி ஒரு சந்தோஷம். அந்த 6 குழந்தைகளும் ஓடி வந்து அன்னை பார்வதி கிட்ட நின்ன உடனே அம்பாள் ஆறையும் ஒன்றாக கட்டி அணைத்தாள். ஆறும் ஒரு சேர்ந்து ஒரு ரூபமாக மாறியது. ஒன்றுபட்டதனால் அவனுக்கு கந்தன் என்கின்ற பெயரும் வந்தது. அப்படி ஒன்றுபட்ட கந்தனை ஆசீர்வாதம் செய்த அன்னை அப்படியே கார்த்திகை பெண்களையும் பார்த்து சொன்னார், கார்த்திகை பெண்களே, இந்த அற்புதமான குழந்தையை நீங்கள் வளர்த்த காரணத்தினால் இந்த பெயரே முருகனுக்கு சிறப்பான பெயராக விளங்கும், உங்கள் பெயரே முருகனுக்கு சிறப்பானதாக இருக்கும்னு சொல்றார். அதனால்தான் முருகனுக்கு கார்த்திகேயன் அப்படிங்கிற திருநாமம் சிறப்பு பெற்றதாக விளங்குகிறது. அதோட மட்டும் நிக்கலைங்க, உடனே சிவபெருமான் சொன்னார், இனிமேல் நீங்கள் நட்சத்திரங்களாக இருந்து முருகனை வழிபாடு செய்யக்கூடியவர்கள் உங்கள் நட்சத்திரத்தின் அன்று வழிபாடு செய்தால் அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ நினைத்த காரியத்தை இந்த கந்தன் நிறைவேற்றி வைப்பான் அப்படின்னு சிவபெருமானும் அன்னை பார்வதியும் ஆசீர்வதிக்க 6 பெண்களும் 6 நட்சத்திரங்களாக நமக்கு ஜொலிக்க ஆரம்பித்தனர். அந்த அருமையான கார்த்திகை பெண்களினுடைய ஞாபகமாகத்தான் நாம இன்னைக்கும் அந்த கார்த்திகை நட்சத்திரத்தின் அன்று முருகப்பெருமான வழிபாடு பண்றோம். இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல வழிபாடு செய்யறதுனால என்னென்ன சிறப்புகள் நமக்கு கிடைக்கும் நான் தொடர்ந்து பல வருடங்களாக உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். இருந்தாலும் சிலர் புதுசா இப்பதான் பாப்பீங்க, அதனால நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த வரலாறும் சொல்லி இருக்கிறேன். அழகா அந்த நட்சத்திரத்தன்னைக்கு எப்படி விரதம் இருக்கணுங்கிற முறையையும் நான் உங்களுக்கு சொல்றேன். பலனையும் தெரிஞ்சுக்கோங்க. பலன் அப்படிங்கிறது என்ன நீங்க எதிர்பார்க்கிறீங்களோ அது கிடைக்கும். அதுதான் இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு ஒரு தனிப்பெரும் சிறப்பு. உயரிய பதவி வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த கிருத்திகை அன்னைக்கு விரதம் இருங்க. குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்க சஷ்டிக்கு விரதம் இருக்கிற மாதிரியே, எங்கள் வாழ்க்கையில கல்யாணமே எங்களுக்கு ஒரு போராட்டமா இருக்கு, கல்யாணமே எங்களுக்கு ஒரு பிரச்சனையா இருக்கு அப்படிங்கிறவங்களே இந்த கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு நீங்க விரதம் இருங்க. அப்ப குழந்தைக்காக இதுல இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்பீங்க, இருக்கலாம். ஆனா அதிவிசேஷமாக சஷ்டி விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து சஷ்டியே கடைப்பிடிங்க. இல்லம்மா நாங்க சஷ்டிலாம் தொடர்ந்து இருக்கிறதே கிடையாது, ஏதாவது ஒரு விசேஷமான சஷ்டி, அதாவது மகா கந்த சஷ்டி தீபாவளி ஒட்டி வருது இல்லையா, அதுலதான் நாங்க விரதம் இருக்கிறோங்கிறவங்க இந்த கிருத்திகைக்கும் நீங்க விரதம் இருங்க. ஏன்னா இது ஆண்டுக்கு ஒரு முறை தானே வருது ஆடி கிருத்திகை. அதனால ஆடி கிருத்திகை குழந்தைக்காகவும் நீங்க விரதம் இருங்க. இது எல்லாத்துக்கும் மேல தலைமைத்துவமான பண்பு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஒரு இடத்துக்கு நம்ம போனோம் அப்படின்னா அங்க நாம சொல்றத மத்தவங்க கேட்கணும். நம்மளை விட உயரியவங்க கூட அங்க இருக்கலாம், ஆனா நாம சொல்ற விதமும் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய திறமையும் அவர்களை நம்ம பேச்சு கேட்க வைக்கும். இதுதானே நமக்கான வெற்றிக்கு காரணம். இப்ப எவ்வளவோ பேரு சாதாரண நிலையிலிருந்து வேலை செய்யறாங்க. இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு பொருளை எடுத்துட்டு போய் ஒருத்தவங்க கிட்ட விற்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்க போய் அங்க விற்கணும்னா இவங்க சொல்றதை அவங்க கேட்கணும் இல்லையா? ஒரு குடும்பம் நடத்தக்கூடிய ஒரு பெண்மணியாக இருந்தாலும் சரி, அவள் சொல்றதை அந்த குடும்பம் கேட்கணும் இல்ல. அப்ப எல்லாருக்குமே இந்த தலைமை பண்பு அப்படிங்கிறது கண்டிப்பா வேணும். சில பேர் சொல்லுவாங்க, எப்பா என்னோட ரெண்டாவது பொண்ணு இருக்கிறா, அவ ஒரு இடத்துக்கு வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்தையும் அப்படியே சூப்பரா கமெண்ட் பண்ணுவா, எல்லாத்தையும் அப்படி நீ இதை செய், நீ இதை செய், நீ இதை செய்ன்னு சொல்லி அவளை மாதிரி அந்த விசேஷத்தை செய்யவே முடியாது அப்படின்னு எத்தனை பெற்றோர்கள் பெருமையா பேசுறாங்க. அப்ப நம்ம அதை பாக்குறோம்ல, எல்லாருக்கும் அந்த தலைமைத்துவம் என்பது வாய்த்து விடுகிறது இல்ல இல்ல. 4 பேரை கட்டி மேய்க்கிறது இல்லைங்க, 2 பேரை கட்டி மேய்க்கிறதே பெரிய கஷ்டமா இருக்குன்னு சொல்றவங்களுக்கு தலைமை பண்பு எப்படி வரப்போகுது? தலைமைத்துவம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். முருகப்பெருமான் ஒரு மிகப்பெரிய சேனையையே வழிநடத்தி சென்று சூராதி சூரனை எல்லாம் வீழ்த்தி தேவர்களுக்கு வானுலகத்தை மீட்டு கொடுத்தார். தேவர் குலமே முருகப்பெருமானின் தலைமை பண்பை பார்த்து ஆச்சரியம் அடைந்தது. ஏன்னா தேவலோகமே தலைமைத்துவம் உடையது தானே. அங்கேயே முருகப்பெருமான் அந்த வெற்றி அவர்களுக்கு தந்தாருன்னா அப்ப இந்த நாள் எவ்வளவு சிறப்பானதாக இருக்கும். அதனால தலைமை பண்பு வேணும்னு நினைக்கக்கூடியவர்கள், தலைமை உயர் பதவிகள் வேணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த கிருத்திகை விரதத்தை நீங்க மேற்கொள்ளலாம். இது தவிர உங்களுக்கு வாழ்க்கையில நிறைய பிரச்சனை, கடன் இருந்தா இருக்கலாமா, இல்லைன்னா எங்களுக்கு நிறைய கோர்ட்டு கேஸு வழக்கு இதெல்லாம் இருக்கு இருக்கலாமா? நான் எப்பயுமே சொல்றதுதான், உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை நீங்க வேண்டிக்கிட்டு விரதத்தை ஆரம்பிக்கலாம். எப்படி விரதம் இருக்கிறது? முறையா நாம விரதம் இருக்கணும்னா இந்த ஆடி கிருத்திகை அப்படிங்கறது மட்டும் இல்லாம மாதம் தோறும் வரக்கூடிய கிருத்திகையில கூட இப்படிதான் விரதம் இருக்கணும். பரணியோட சேர்த்து கார்த்திகைக்கும் விரதம் இருக்கணும், அதான் முறை. பரணி அன்னைக்கு காலையில உணவு வேணும்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா மதியம் இரவு எளிமையா பாலோ பழமோ எடுத்துக்கலாம். ரொம்ப நல்ல இளமையா ஆரோக்கியமா இருக்கிறீங்க அப்படின்னா அன்னைக்கும் தண்ணீர் நீராகாரமா பழச்சாறுகளாக எடுத்துக்கொண்டு விரதம் இருந்துட்டு அடுத்த நாள் கார்த்திகையும் அந்த விரதத்தை தொடருவாங்க. கார்த்திகையும் காலையில எழுந்து உபவாசத்தை இருந்து மதியம் உபவாசமாக இருந்து மாலையில முருகனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு விரதம் விடலாம். பல வீடுகள்ல பரணியில ஆரம்பிச்சு கார்த்திகை அன்னைக்கு மத்தியானமே இலை போடுற வழக்கம் கூட சிலருக்கு இருக்கு. ஏன்னா சிலர் கிருத்திகைக்கு இலை போடுவாங்க. அப்படி இலை போட்டு தளியல் நம்ம சொல்றோம் இல்லையா, சாம்பார், சாதம், கூட்டு, அவியல், பொரியல், பாயசம், வடை எல்லாம் வச்சு போடுறது. மாதம் தோறுமே சிலர் கிருத்திகைக்கு இலை போடுவாங்க. அப்படிங்கிறவங்க மதியத்தோட அந்த விரதத்தை நிறைவு பண்ணிக்குவாங்க. உங்களுக்கு எது சௌகரியமோ உங்களுக்கு எது வசதியோ அதை எடுத்துக்கோங்க. இந்த ஆண்டு நமக்கு 2 சிறப்புகள் இந்த ஆடி கிருத்திகையில வருது. 29ஆம் தேதியும் நமக்கு கிருத்திகை இருக்கு, 30ஆம் தேதியும் நமக்கு கிருத்திகை இருக்கு. 30ஆம் தேதி நமக்கு செவ்வாய்க்கிழமை வேற சேர்ந்தே வருது. அதனால இந்த ஆண்டு வருகிற ஆடி கிருத்திகை அதிவிசேஷமான ஆடி கிருத்திகைனே நம்ம எடுத்துக்கலாம். 29ஆம் தேதி சில கோவில்கள்ல கிருத்திகை கொண்டாடப்படுது, சில கோவில்கள்ல 30ஆம் தேதி தான் கொண்டாடப்படுகிறது. திருத்தணியில 29, திருச்செந்தூர்ல 30, இப்படி ஒவ்வொரு கோயில்லையும் அந்தந்த ஆலயத்தினுடைய நியதிப்படி இது நடக்குது. உங்களுக்கு எது பக்கத்துல இருக்கிற கோயிலோ அந்த கோயில என்னைக்கு ஆடி கிருத்திகைன்னு கேட்டுக்கோங்க. அன்னைக்கு நீங்க இந்த விரதத்தை எடுத்துக்கொள்ளலாம். கிருத்திகையினுடைய நேரம் என்ன அப்படிங்கறதை இப்ப தெரிஞ்சுக்கலாமா? 29ஆம் தேதி மதியம் 2:41 ஆரம்பிச்சு 30ஆம் தேதி மதியம் 1:40 வரைக்கும் நமக்கு கிருத்திகை நட்சத்திரம் அமைந்திருக்கு. நான் அதனால தான் சொன்னேன், இந்த ஆண்டு வரக்கூடியது நமக்கு ரெட்டிப்பா வந்திருக்கு. ஏன்னா 29ஆம் தேதி நீங்க உங்க உபவாசத்தை ஆரம்பிச்சீங்கன்னா பரணி உபவாசமும் அதுல சேர்ந்து வரும், கிருத்திகை உபவாசமும் சேர்ந்து வரும். 30ஆம் தேதி அதை நீங்க நிறைவு பண்ணிட்டீங்க, மதியத்தோட நிறைவு பண்ணிட்டீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் இருக்கும் போதே நீங்கள் நிறைவு செய்து விடலாம். அதனால உங்களுக்கு இந்த முறையை கடைபிடிக்க முடிஞ்சா இப்படி செய்யுங்க. இல்லம்மா எங்களால அவ்வளோலாம் விரதம் இருக்க முடியாது, ஒருவேளை வேணா பட்னி இருக்கலாம் அப்படிங்கிறவங்க 30ஆம் தேதி காலையில நீராடி முருகப்பெருமான வழிபாடு செய்து விரதத்தை ஆரம்பிங்க. மதியான இலை போட்டு 1 மணி 1:30 மணிக்குள்ள விரதத்தையும் நிறைவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லது. இல்லம்மா நாங்க 30ஆம் தேதி மாலையில பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நான் 2 தேதியா வர்றதுனால பரணியும் கார்த்திகையும் சேர்ந்து பண்ணிக்கிறதுக்காக இந்த முறை அப்படிங்கிறத நான் அதை உங்களுக்கு சொன்னேன். உங்களுக்கு எது சௌகரியம் அப்படிங்கிறத தயவு செஞ்சு நீங்களே அதை முடிவு பண்ணி அதன்படி நீங்கள் உங்களுடைய விரதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இப்படித்தான் கண்டிப்பா இருக்கணும் அப்படிங்கிற நிர்பந்தங்கள் எல்லாம் பக்தியிலேயோ வழிபாட்டுல கிடையவே கிடையாது. இதை தெளிவா மனசுல பதிய வச்சுக்கோங்க. சரி, என்ன மாதிரி வழிபாடு செய்யணும் முருகனுக்கு? எளிமையா பஞ்சாமிரதம் வைக்கலாம், பழங்கள் வச்சு வழிபாடு செய்து கொள்ளலாம். ஏன்னா நம்ம விரதம் இல்லை, அதனால பழம் வச்சுட்டு அந்த பழங்களை கூட நம்ம எடுத்துக்கலாம். பால் வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். தேன் தினை மாவு கலந்து நல்ல ஒரு 4 உருண்டை பிடிச்சு முருகனுக்கு வச்சு வழிபாடு செய்யலாம். எப்ப நீங்க நைவேத்தியம் பண்ணாலும் அதுல முருகனுக்கு கொஞ்சமா அந்த தேன் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா தேன் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்கிற போது அனைத்து விதமான நலன்களையும் இந்த தேனின் மூலமாக நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் முருகனுக்கு மிக முக்கியமான வழிபாடு 6 தீபங்கள் ஏத்துறது. இப்ப நிறைய பேர் சொல்றீங்க, அம்மா நீங்க சொல்ல ஆரம்பிச்சதுல இருந்து நாங்க பொதுவாகவே முருகனை கும்பிடும் போதெல்லாம் செவ்வாய்க்கிழமையோ இல்ல வெள்ளிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ இந்த ஷட்கோண தீபம் ஏத்த ஆரம்பிச்சிட்டோம், எங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஷட்கோண தீபம் எப்படி ஏத்துறது அப்படிங்கிறத நான் இப்ப படத்துல காட்டுறேன். புதுசா பாக்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க. 6 அகல் விளக்கு முருகப்பெருமானை நினைச்சு கார்த்திகை பெண்களை நினைச்சு நெய் தீபம் விட்டு ஏற்றக்கூடியதுதான் இந்த ஷட்கோண தீபம். இந்த ஷட்கோண தீபத்தை ஏத்தி நெய் தான் விடணும். இதை நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நெய் தான் விட்டு சின்ன அகல் கூட வச்சுக்கோங்க. அதுல நெய் விட்டு ஒரு 10 நிமிஷம் அதை எரிஞ்சுதுன்னா கூட போதும். அந்த நேரத்துல முருகனுக்கு விசேஷமான திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல் விருத்தம், வேல் மாறல், மயில் விருத்தம் இதெல்லாம் நீங்க பாராயணம் பண்ணலாம். வேல் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா வேல் வகுப்பு படிங்க, வேல் மாறல் படிங்க. எப்படி படிக்கிறதுன்னு நான் நிறைய முறை உங்களுக்கு சொல்லிட்டேன். அந்த லிங்க்கும் கூட நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க படிக்க முடியலன்னா அந்த படிக்கிறதையாவது நீங்க கேளுங்க. அதை கேட்டாலே நமக்கு மிகப்பெரிய பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இறைவன் முருகப்பெருமானுக்கு வேலை தந்து அந்த வேலை வெற்றி வேலாக சக்தி வேலாக மாற்றியவள் அம்பாள். அந்த அம்பாளுக்குரிய ஆடி மாதத்துல அதிலும் செவ்வாய்க்கிழமை அன்று சிறப்பாக முருகப்பெருமான ஆடி கிருத்திகை வழிபாடு செய்து பாருங்க. உங்க வாழ்க்கையில எல்லா விதமான நன்மைகளையும் முருகப்பெருமான் நிச்சயமாக அருளுவார். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய Athma Gnana Maiyam யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான ஆடிப்பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.